அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழை இலையில் சாப்பிடுவது இவ்வளவு நன்மையா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். வாழை இலையில் சாப்பிடுவது என்பதை நமது முன்னோர்கள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை கடைபிடித்து வந்தனர். ஆனால் தற்போதைய நவநாகரிக உலகில் வாழை இலை என்பதையே பொதுமக்கள் மறந்துவிட்டனர். அலங்கார தட்டுக்களில் தான் தற்போது உணவுகள் சாப்பிட்டு வருகின்றனர். ஆனால் வாழை இலையில் சாப்பிட்டால் ஏராளமான பலன்கள் உண்டு என்பது முன்னோர்களின் கருத்தாக உள்ளது. வாழை இலையின் மேல் உள்ள பச்சை தன்மை உணவை எளிதில் ஜீரணமாக்கும் தன்மையுடையது என்றும் வயிற்றுப்புண் உள்ளிட்டவற்றை ஆற்றும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி வாழை இலையில் சாப்பிட்டால் நன்றாக பசியை தூண்டும், நோயின்றி நீண்ட நாள் வாழ்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. வாழை இலையில் விருந்தோம்பல் செய்வது என்பது தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரமாக உள்ளது. வாழை இலையில் சாப்பிட்டால் நீண்ட ஆயுளுடன் இருக்கலாம் என்றும், தோல் நோய்கள் வராமல் தடுக்கப்படும் என்றும், இரத்தம் சுத்திகரிக்கப்படும் என்றும், சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும் என்றும், சிறுநீர் தொடர்பான எந்த நோயும் வராது என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி வாழை இலையில் தொடர்ந்து சாப்பிட்டால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.